ஹே கைஸ், உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் இந்த தடவை உங்களுக்கு பயங்கர வித்தியாசமான ஒரு ஹாரர் மூவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த படத்தில் நிறைய டைம் லைன்ஸை காட்டுறதுனால ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா குழப்புறீங்களேடான்ற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக கேளுங்க. மர்மமான முறையில் தன்னோட குடும்பத்தை பறிகொடுக்கிற ஒரு பெண் அதே குடும்பத்தை கொன்ற குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டு 25 ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்படுறாங்க. தண்டனை காலம் முடிஞ்சு திருப்பி வர அவங்க தன்னோட குடும்பத்துக்கு உண்மையிலே என்னதான் ஆச்சு, அவங்க உண்மையிலே கொல்லப்பட்டாங்களான்னு எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்றத பல சுவாரஸ்யமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட சொல்றது தான் 2017 ரிலீஸ் ஆன House of the Disappear. And welcome you all to Keetys Voice Over. படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எல்லாரும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கொஞ்சம் தட்டிட்டு பாருங்க. படத்தை ஓப்பன் பண்ணா நவம்பர் 11 1992 காட்டுறாங்க. அங்க ஒரு வீட்டில் ஒரு லேடி தலையில தாக்கப்பட்டு மயக்கத்துல கிடக்காங்க. அப்ப அந்த வீட்டுல யாரோ கத்துற சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தினால மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு அவங்க மொத்த வீடும் கலைஞ்சு போய் கிடக்கிறத பார்த்து குழம்பி போயிடுறாங்க. பத்தாவதுக்கு அந்த சத்தம் வேற அமானுஷமா கேட்கறதுனால ஒரு சேஃப்டிக்கு அங்க கிடந்த கண்ணாடி துண்டு ஒன்ன கையில எடுத்துக்கிட்டு அந்த சத்தம் வர திசையை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த சத்தமும் அவங்கள பேஸ்மெண்ட்டை நோக்கி கூட்டு போது அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போற செவத்துல வேற ரத்தக்கரை படிந்த கை அச்சு ஒன்று இருக்கிறத பாக்குறாங்க. ஐயையோ, நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு போலன்ட்டு பதட்டத்தோட கீழே இறங்கி போனவங்க தன்னோட வீட்டுக்காரர் கத்தியால குத்தப்பட்டு கிடக்கிறத பாக்குறாங்க. அச்சச்சோ புருஷா, உன்னை யார் இப்படி பண்ணதுன்னு அவங்க கேட்டுட்டு இருக்கப்பயே அந்த ஆள் பரிதாபமா உயிரிழந்துடுறான். இப்ப சுத்தி முத்தியும் தேடி பார்த்த ஹீரோயின் தன்னோட மகனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாதனால டே மகனே டே மகனேன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த பேஸ்மெண்ட்ல இருந்து ஒரு கதவு பக்கத்துல இருந்து ஸ்லோவா வெளியே வந்து அந்த பையனை பார்த்த ஹீரோயின், செல்லக்குட்டி எதை பார்த்தும் பயப்படாதப்பா, அம்மா இருக்கேன், அம்மா எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கப்போ பின்னாடி அந்த கதவுக்குள்ள இருந்து வந்த ஏதோ ஒண்ணு அந்த பையனோட சட்டையை பிடிச்சி சல்லுன்னு உள்ள இழுத்துட்டு போயிருது. வேகமா ஓடி போன ஹீரோயின் இப்ப அந்த கதவை திறந்து பாக்குறாங்க. அங்க நமக்கு ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்குறானுங்க. அந்த கதவுக்கு பின்னாடி வெறும் செவரு மட்டும்தான் இருக்கு. அதை பார்த்த ஹீரோயின் நம்மள மாதிரியே என்னடா நடக்குதுங்கன்ட்டு பயங்கரமா குழம்பி போயிடுறாங்க. இப்ப அங்க வந்த போலீஸ் ஹீரோயின் தான் தன்னோட புருஷனையும் பையனையும் கொலை பண்ணிட்டா, புருஷனோட பாடி கிடைச்சிருச்சு, பையனோட பாடியை நாங்க இன்னும் தேடிட்டு இருக்கோம்னு சொல்லி அவளுக்கு 25 வருஷம் தண்டனையும் வாங்கி ஜெயிலில் அடைச்சிடறாங்க. அப்படியே காலங்கள் போகுது, வருடங்கள் ஓடுது. 25 வருஷம்னா சும்மாவா? ஜெயிலுக்குள்ள குமரியா போன ஹீரோயின் இப்ப கிளவியா வெளியே வராங்க. அப்பவுமே அவங்களோட தண்டனை காலம் முடியல. ஹீரோயினுக்கு த்ரோட் கேன்சர் வந்துட்டுனால கருணையின் அடிப்படையில அவங்கள வீட்டு காவல்ல வைக்க சொல்லி வெளியே அனுப்பியிருக்காங்க. வெளியே வந்த ஹீரோயின் நேரா அவங்களோட பழைய வீட்டுக்கு போறாங்க. அந்த வீடு பராமரிப்பு இல்லாதனால பால் அடைஞ்சு கிடக்கு. இப்ப ஹீரோயின் அவங்க வீட்டுக்கு கூட்டு போய் விட்ட போலீஸ் ஆஃபீஸர், இங்க பாருங்க பாட்டி, உங்களுக்கு இன்னும் தண்டனை காலம் முடியல, அதனால உங்க வீட்டுக்கு வெளியில எப்பயுமே 2 போலீஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. இங்க குடி இருக்கிறவங்களுக்கு நீங்க இங்க திருப்பி வந்தது பிடிக்கவே இல்லை, அதனால நீங்க வீட்டை விட்டு வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே இருங்கன்னு சொல்லி விட்டுட்டு போறாரு. வீட்டுக்குள்ள போன ஹீரோயினுக்கு பழைய நினைவுகள்லாம் வர ஆரம்பிக்குது. அதனால அங்க கிடந்த துருப்பிடிச்ச கத்தி ஒன்ன கையில எடுத்துக்கிட்டு தன்னோட மகனை தாங்கிருந்து பிரிச்சு கொண்டு போன அந்த பேஸ்மெண்ட் டோரை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம யாருமே எதிர்பார்க்காத விதமா பேஸ்மெண்ட் டோருக்கு அந்த பக்கம் இருந்து ஒரு கொடூரமான அலறல் சத்தம் கேக்குது. இதை கேட்ட ஹீரோயினும் மிரண்டு போயிடுறாங்க. பயத்துல அலற ஆரம்பிக்கிறாங்க. பாவம், அவங்களுக்கு த்ரோட் கேன்சர் இருக்கிறனால அவங்களால சத்தமா கத்த கூட முடியல. கொஞ்ச நேரத்துல அந்த சத்தமும் அடங்கிடுது. ஹீரோயினும் அவங்க நார்மல் ஸ்டேட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சிருது, ஹீரோயின் மட்டும் அங்க தனியா இல்லை.
இப்போ 1992 காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு ஆக்சுவலா 2 பசங்க. அதுல மூத்த பையன் ஹீரோயினோட முதல் கல்யாணத்துக்கு பிறந்தவன். ரெண்டாவது பையன் ஹீரோயினோட ரெண்டாவது கல்யாணத்துக்கு பிறந்தவன். ஹீரோயினோட ரெண்டாவது ஹஸ்பண்ட் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அவங்க எல்லாரும் ஒரு அழகான குடும்பமா அங்க சந்தோஷமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு சீனை காமிச்சு உடனே ஹீரோயினோட தலையை பிடிச்சி அங்க இருக்கிற கண்ணாடியில யாரோ இடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்ப அந்த கண்ணாடியை பார்த்துட்டு இருக்குது வயசான ஹீரோயின். அவங்க அந்த கண்ணாடியை பார்த்து பழசெல்லாம் நினைச்சிட்டு இருக்கப்போ அவங்கள கிராஸ் பண்ணி ஏதோ ஒரு உருவம் போற மாதிரி இருக்கு. அடடே என்னது இதுன்ட்டு அந்த உருவத்தை ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. அந்த உருவம் பேஸ்மெண்ட்குள்ள போன மாதிரி இருக்கு. இப்போ ஹீரோயினும் கேர்ஃபுல்லா அந்த பேஸ்மெண்ட்குள்ள இறங்கி போறாங்க. அப்போ ஹீரோயினோட காலிங் பெல்ல யாரோ அடிக்கிற சத்தம் கேட்குது. அவங்களும் போய் கதவை திறந்து பார்த்தா அங்க நிக்கிறது ஒரு சர்ச் ஃபாதர். ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வரவங்களுக்குலாம் கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்காக ப்ரே பண்றது தான் அவரோட வேலை போல. இப்போ ஹீரோயினுக்கும் அதே மாதிரி பண்றதுக்கு தான் அவர் இங்க வந்திருக்காரு. ஹீரோயின் 25 வருஷத்துக்கு முன்னாடி தன்னோட குடும்பத்தை கொன்னுட்டுதான் அரெஸ்ட் ஆன கேஸ்ல அந்த பையனோட பாடி இன்னும் கிடைக்கவே இல்லை. அது இன்னும் ஒரு தீராத மர்மமா தான் இருக்கு. உள்ள வந்த ஃபாதர் அதை பத்தி கேட்க ஹீரோயின் அவருக்கு சரியாவே பதில் சொல்லல. 25 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு கடவுள் மேல இருந்த நம்பிக்கையே சுத்தமா போயிருச்சு. அதனால அவங்க ஃபாதருக்கு சரியா பதில் சொல்லாம அவர் அங்கிருந்து அனுப்பி விட்டுறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணி பிளாஷ்பேக் போறாங்க. அந்த பெரிய பையனுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான். அவனும் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டும் எப்பயுமே ஒரு வித்தியாசமான சைன் லாங்குவேஜ்ல பேசிக்கிறது தான் வழக்கம். அதே மாதிரி சைன் லாங்குவேஜ்ல பேசிட்டு அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டு, பெரிய பையன், சின்ன பையன், அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டோட தங்கச்சி 4 பேரும் சேர்ந்து ஒரு கடைக்கு வெளியில இருக்க கேம் மிஷின்ல காயின் போட்டு கேம் விளையாண்டுட்டு இருக்கானுங்க. இவனுங்க 4 பேரும் பயங்கரமான ஆளா இருப்பானுங்க போல. ஒரு ஒரு காயினா போட்டு அந்த கேம் மிஷின்ல ஆடாம ஒரே காயின்ல கயிறை கட்டி அந்த மிஷின்குள்ள போட்டு டைம் முடிஞ்சோடனே மறுபடியும் அந்த கயிறை இழுத்து இழுத்து விளையாண்டுட்டு இருக்கானுங்க. இதை உள்ள இருந்து பார்த்த கடைக்கார கிழவி என்ன அவனுங்க சரியில்லாம ரொம்ப நேரமா விளையாடுறானுங்களேன்ட்டு வெளியே வந்து பாக்குது. இவனுங்க கயிறை கட்டி வச்சு விளையாடுறத பாத்துருது. அடே ஃப்ராடுக்கார பசங்களான்ட்டு கிளவி கத்த அங்கிருந்து இந்த பசங்க தெரிச்சு ஓடுறானுங்க. போற வழியில ஃப்ரெண்ட் அவனோட வீட்டுல டிராப் ஆன அந்த பெரிய பையன் அவனோட பாக்கெட்ல இருந்து ஒரு 4 கலர் கோலி குண்டு எடுத்து அந்த ஃப்ரெண்டோட தங்கச்சி கையில கொடுக்குறான். காதலுக்கு கண்ணும் இல்ல வயசும் இல்ல தானே. அந்த பெரிய பையனுக்கு அந்த பொண்ணு மேல ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் தான் போல. இதை பார்த்து அந்த சின்ன பையனும் டே அண்ணா நீ நடத்து நடத்து உன் காட்டுல மழை தான் போலன்ட்டு கலாய்ச்சிக்கிட்டே வரான். இப்படியே இவனுங்க பேசிக்கிட்டே வீட்டுக்கு போய் சேர்றானுங்க. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா அந்த கேம் கடைக்கார கிளவி உட்காந்துருக்கு. அது ஹீரோயின்ட்ட இவனுங்க பண்ண எல்லா விஷயத்தையும் சொல்லிடுச்சு. இதை கேட்ட ஹீரோயினும் அந்த 2 பசங்களையும் லெஃப்ட் ரைட்னு வாங்க அங்க இருக்கிற அந்த கிழவிக்கு அந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒன்று தப்பா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அதை பத்தி எப்படியாச்சும் ஹீரோயின் சொல்லிடலான்னு முயற்சி செய்து இருந்தாலும் என்னன்னு சரியா தெரியாதனால தயக்கப்பட்டு அங்கிருந்து கிளம்பிடுது. கிளவி அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் அந்த பெரிய பையனை கூப்பிட்ட ஹீரோயின் ஒரு பெரம்பெடுத்து காலிலே அடி அடின்னு அடிக்கிறது. 2 பேரும் சேர்ந்து தானே பண்ணீங்க, அடுத்து நீ தாண்டி அந்த சின்ன பையனும் ஹீரோயின் கூப்பிட அதுக்கு அந்த பெரிய பையனும் அம்மா தம்பி எதுவுமே பண்ணல, எல்லாமே நான் தான் பண்ணேன், நீ அடிக்கிறதா இருந்தா என்னைய மட்டும் அடின்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோயின் அவனுங்க பாசத்தை பார்த்து சந்தோஷப்பட்டாலும் தப்பு செஞ்சதுக்கு தண்டனை கொடுத்து தான் ஆகணும், அதனால நீ தானே பண்ண இந்தா வாங்குன்னு சொல்லி ஒரு 4 அடி சேர்த்து தராங்க. என்னதான் அடிச்சாலும் அம்மாவுக்கு பிள்ளை மேல பாசம் இல்லைன்னு ஆயிருமா. இப்ப அடிச்ச காலில் அவங்களையும் ஆயின்மெண்ட்டையும் தேய்ச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி அவங்க ரூமுக்கு போறாங்க.
அங்கே போன ஹீரோயின் புருஷனோட சட்டையை துவைக்கலாம்னு எடுக்கிறாங்க. அதில் ஒரு லிப்ஸ்டிக் கரை இருக்கிறத பார்க்குறாங்க. டே முக்கா டவுசர் போட்ட மூக்கா, உனக்கு நான் பத்தலையா, உனக்கு இன்னொரு செட்டப் வேற கேட்குதான்ட்டு அவன் கூட சண்டையை போடுறாங்க. அதுக்கு அவனும் நான் காலையிலேருந்து போலீஸ் வேலை பார்த்துட்டு டயர்டாகி வீட்டுக்கு வந்தா என்னை ரெஸ்ட் எடுக்க விடாம நொய் நொயின்ட்டு ஏதாவது கேட்டுகிட்டே இருக்காதுன்ட்டு உத்தம புத்தர மாதிரி பேசிட்டு அங்கேருந்து கார் எடுத்துட்டு கிளம்புறான். இப்போ ஹீரோயின் ரூம்ல தனியாக இருக்கிறப்ப அவளோட ரூம் கதவை வெளியில இருந்து யாரோ திறக்க முயற்சி செய்கிறாங்க. கதவுல அந்த லாக் பட்டன் ப்ரெஸ் ஆயிருக்கனால அவங்களால அந்த கதவை திறக்க முடியல. இதை பார்த்த ஹீரோயின் யாரு யாருன்னு கத்த அந்த பக்கம் இருந்து ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இப்போ வெளியே இருந்த அந்த ஆள் சாவியை போட்டு கதவை திறந்துடுறான். ஆனால் நல்ல வேளை செயின் லாக் போட்டிருந்தனால அந்த கதவு ஃபுல்லாக திறக்கல. இதை பார்த்த ஹீரோயினுக்கு செம்ம பயம் ஆயிருது. அந்த பயத்தோடையே பக்கத்துல போன ஹீரோயின் அந்த கதவு ஓட்ட வெளியே யார் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போ வெளியில இருந்து திடீர்னு உள்ள வந்த ஒரு கை ஹீரோயினோட மூஞ்சியை பிடிச்சி அவளை வெளியில இழுக்க பாக்குது. எப்படியோ அந்த பிடியிலேருந்து தப்பிச்ச ஹீரோயின் டே நான் உன்னை விட மாட்டேன்டான்ட்டு கத்திரிக்கோலை எடுத்துட்டு அவனை குத்த போறாங்க. அப்ப அந்த கதவு பூட்டிடுது. கத்திரிக்கோலும் கதவுல குத்திடுது. வீட்டுல இருந்து உருப்படாத போலீஸ் புருஷனும் வெளியே போயிட்டான். இப்போ ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம போன் எடுத்து போலீஸ்க்கு கால் பண்ணிடுறாங்க. இப்போ அந்த பக்கம் சின்ன பையனோட ரூமை காட்டுறாங்க. அவன் ரூமுக்கு வெளியில யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு. அவனும் யாரடா அதுன்னு எந்திரிச்சு பாக்குறான். இப்போ அந்த வெளியில நின்ற நபர் அந்த கதவை உடைக்க ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து அந்த சின்ன பையன் ஐயையோன்ட்டு அலறிக்கிட்டே போய் அவனோட கபோர்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறான். இந்த அலறல் சத்தம் ஹீரோயினுக்கு கேட்டது. ஒருவேளை பெரிய பையனா இருக்குமோன்ட்டு நேரா பெரிய பையனோட ரூமுக்கு போறான். ஆனா பெரிய பையனோட ரூம் கதவை திறக்க முடியல, அது உள்ள லாக் ஆயிருக்கு. இப்போ அங்கிருந்த ஸ்பேர் கீயை எடுத்த ஹீரோயின் கதவை திறந்துட்டு உள்ள போக அது வரைக்கும் தூங்கி கிடந்த பெரிய பையன் இப்ப எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கான். அவனை பார்த்த ஹீரோயின் என்னப்பா என்னாச்சு, எதுவும் கத்துனியா, எதுவும் சத்தம் கேட்டுச்சான்னு கேக்குறாங்க. அதுக்கு அவனும் நான்லாம் கத்தலமா, எனக்கு தம்பி ரூம்ல இருந்து தான் சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்றான். இப்ப நேரா சின்ன பையனோட ரூமுக்கு போன ஹீரோயின் அவன்கிட்ட அந்த அலறல் சத்தத்தை பத்தி விசாரிக்கிறா. அதுக்கு அவனும் ஆமாம்மா நான் தான் கத்துனேன், அண்ணன் தான் கதவுக்கு வெளியில நின்று என்னை பயமுறுத்தினான்ட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு பதில சொல்றான். பெரிய பையன் அவனோட ரூமை விட்டு வெளியே வரவே இல்லை. பத்தாவதுக்கு அவனோட ரூம் கதவு வேற பூட்டி இருந்துச்சு. அப்புறம் எப்படி அவன் வந்து சின்ன பையனை பயமுறுத்த முடியும்ட்டு நம்ம குழம்பிட்டு இருக்கப்போ அடுத்த நாள் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்காக ஹீரோயினோட வீட்டுக்கு வராங்க. இப்படி இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் அந்த கேம் செட்டர் கிளவி வெளியே வந்து பார்த்துட்டே இருக்கு. இப்போ வீட்டுக்கு வந்த போலீஸ்காரனுங்க வீடு பூரா தேட ஆரம்பிக்கிறானுங்க. அங்கே நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்குறானுங்க. வீட்டுக்குள்ள கதவை உடைச்சிட்டோ ஜன்னலை உடைச்சிட்டோ உள்ள வந்த மாதிரி எந்த ஒரு தடையுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த கதவெல்லாம் அந்த மர்ம நபர் திறக்க முயற்சி செஞ்சான்ட்டு ஹீரோயின் சொன்னாலோ அந்த கதவுல எல்லாம் ஹீரோயினோட கைரேகை மட்டும்தான் இருக்கு. இது அப்படியே அங்கிருந்த போலீஸ்காரன் ஹீரோயினோட புருஷன்ட்ட சொல்ல அவன் செம்ம காண்டாகிறான். சரி இப்போதைக்கு காட்டிக்க வேணான்ட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிறான். அடுத்தது சின்ன பையன் நேற்று நைட்டு பெரிய பையன் அவன் ரூம் வாசல்ல நின்று அவனை பயமுறுத்தினதை அவங்க அம்மாட்ட சொன்னதை இப்போ அந்த புருஷங்காரன் முன்னாடியும் சொல்றான். பெரிய பையன் ஹீரோயினோட முதல் புருஷனுக்கு பிறந்தவன். அதனாலேயே இப்ப இருக்க புருஷனுக்கு பெரிய பையனை கண்டாலே பிடிக்காது. நீ ஏன்டா சின்ன பையனோட ரூமுக்கு போனன்ட்டு பெரிய பையனை அதட்ட அதை கேட்டு சோகமான பெரிய பையன் அங்கிருந்து நகர்ந்து வந்துடுறான். பின்னாடியே போன ஹீரோயின் பெரிய பையன்ட்ட நீ அந்த ஆள் பேசுறதெல்லாம் கண்டுக்காதடா, அவனே ஒரு கிறுக்கன், நீ நேற்று யாரையாச்சும் பாத்தியா, நீ எதா இருந்தாலும் அம்மாட்ட சொல்லுன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவனும் அவன் பாக்கெட்ல இருந்து ஒரு துண்டு சீட் எடுத்து ஹீரோயின் கையில கொடுக்குறான். அதுல என்ன எழுதி இருக்குன்னு இப்போதைக்கு நம்மளுக்கு காட்டல. ஆனா அதை பார்த்த ஹீரோயினோட மூஞ்சி மாறிடுது. இதை யாரா தம்பி உங்ககிட்ட கொடுத்தான்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெரிய பையன் வாயவே திறக்க மாட்டான். அடுத்த நாள் ஹீரோயின் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரும்போது அவளை வழிமறைச்ச அந்த கேம் சென்டர் கிளவி, ஏ ஹீரோயின், உன் வீட்டில் ஒரு அமானுஷ்யமான சக்தி இருக்கு. நான் அன்னைக்கு உன் வீட்டுக்கு வரப்ப அதை உணர்ந்தேன். உனக்கு அதுலேருந்து தப்பிக்கணும், அது சம்மந்தமாக ஏதாச்சும் உதவி வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஒரு நம்பரை எழுதி கொடுத்துட்டு போகுது. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த ஹீரோயின் ஏற்கனவே ரொம்ப குழம்பி போயிருக்காங்க இல்லையா, அதனால அந்த நம்பருக்கு எதுக்கும் கால் பண்ணி வைப்போம், வர வர இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னே புரியலன்ட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அவரை வரவும் சொல்கிறாங்க. வந்தவன், இந்த வீடா, இந்த வீட்டில் எப்போ பாரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கே, நீங்கள் ரீசெண்டாக உங்கள் ஃபேமிலி சமாதி எதையாச்சும் மாற்றி வச்சீங்களா, உங்கள் வீட்டில் தண்ணி போகிற பைப் எதையாச்சும் மாற்றினீங்களான்ட்டு சம்மந்தமே இல்லாத கேள்விகளையா கேட்டுட்டு இருக்கான். இவன் பேசுறதெல்லாம் பார்த்தா இவன் டுபாகூரா இருக்குமோன்ட்டு நம்மளுக்கே சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இவன் இப்படியே பேசிட்டு இருக்கப்போ அவன் எடுத்துட்டு வந்த காம்பஸ் வேகமாக சுற்றி சத்தம் போட ஆரம்பிக்குது. இவனும் அந்த காம்பஸ் எடுத்துட்டு சத்தம் வர திசையை நோக்கி போறான். பார்த்தா அந்த காம்பஸ் அவனை பேஸ்மெண்ட்ல இருக்க அந்த கதவு கிட்ட கூட்டிட்டு போகுது. இவனும் அந்த கதவை திறந்து பார்க்கறான். அந்த பக்கம் வெறும் செவரு தான் இருக்கு. அதை பார்த்து அவனும் என்ன இது, இந்த காம்பஸ் எதுக்கு நம்மள இந்த செவத்துக்கிட்ட கூட்டிட்டு வந்துச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே அந்த செவத்துல காதை வச்சு கேட்டு பார்க்கறான். செவத்துக்கு அந்த பக்கம் இருந்து அமானுஷ்யமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது. அவ்வளவுதான், அவனுக்கு கதி கலங்கி போயிருது. அது மட்டும் இல்லாம அவன் வச்சிருந்த ஒரு செயினை ஏதோ ஒரு சக்தி அந்த செவத்தை நோக்கி இழுக்குது. அவனும் அதை கஷ்டப்பட்டு திருப்பி இழுக்க பாக்குறான். ஆனா அந்த சக்தி அவனையும் சேர்த்து இழுக்குது. இதை பார்த்து அவனும் ஐயோ நம்ம எங்கேயோ வந்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே, இந்த அம்மா ஹீரோயின், இந்த வீடு நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இந்த வீட்டில் நிறைய அமானுஷ்யமான சக்திகள் இருக்கு, நீ தயவு செஞ்சு என்னை ஆள விடு, உனக்கு ஒரு அட்வைஸ் தரேன், நல்ல பேய் ஓட்டுறவங்களா பார்த்து இங்கே கூட்டு வந்து என்னன்னு பாருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து தெரிச்சு ஓடிடுறான். அதை கேட்ட ஹீரோயினும் என்னடா சொல்லிட்டு போற நீன்ட்டு திகச்சு போய் நிற்க, இப்போ அங்கே கட் பண்ணி மறுபடியும் 2017 காட்டுறான். போன தடவை கேட்ட கேள்விகளுக்கு ஹீரோயின் சரியா பதில் சொல்லாதனால இப்போ மறுபடியும் அங்கே வந்த சர்ச் ஃபாதர், உண்மையை சொல்லுங்க, 25 வருஷத்துக்கு முன்னாடி உங்க குடும்பத்துக்கு என்னதான் நடந்துச்சு, முக்கியமா உங்க பையனுக்கு என்னதான் நடந்துச்சுன்னு ரொம்ப வற்புறுத்தி கேட்கிறாரு. அதுக்கு ஹீரோயினும் இப்ப என்ன உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியணும் அவ்வளவுதானே, என் கூட வான்னு கூட்டிட்டு போய் சர்ச் ஃபாதருக்கு அந்த பேஸ்மெண்ட்ல இருக்க கதவை திறந்து காட்டுறாங்க. இப்ப அந்த செவத்துக்கு பின்னாடி உனக்கு வெறும் செவரு தான் தெரியுது. ஆனா 25 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கதவுக்கு பின்னாடி இருந்த ஏதோ ஒண்ணு என் மகனை பிடிச்சி உள்ள இழுத்துட்டு போறத என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். இதை நான் யார்ட்டையாவது சொன்னா நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்களே, அதனாலதான் நான் யார்ட்டையுமே சொல்லல. யாரோ ஒரு ஆள் நீ உனக்கே என் மகனை கண்டுபிடிக்கணும்னு இவ்வளவு அக்கறை இருந்தா பெத்தவ எனக்கு இருக்காதா? நான் ஜெயில இருந்து இந்த வீட்டுக்கு போகணுன்ட்டு திருப்பி வந்ததே என் மகனுக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். நீ தயவு செஞ்சு இங்க வந்து என்னை அடிக்கடி தொந்தரவு பண்ணாம இங்கிருந்து போன்னு சொல்லி சர்ச் ஃபாதரை அனுப்பி விடுறாங்க. ஹீரோயின் சொல்றதை யார் நம்புறாங்களோ இல்லையோ, சர்ச் ஃபாதர் முழுமையா நம்புறாரு. இப்ப அந்த வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியணும்னா அந்த வீட்டை பத்தி நமக்கு எல்லாமே தெரியணும்ட்டு ஃபாதர் அது சம்பந்தமா ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்ப நேரா ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ் போன ஃபாதர் அந்த வீட்டை பத்தி விசாரிக்கிறாரு. அவங்க கிட்ட 1992 நடந்த சம்பவத்தை பத்தின இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இருக்கு. ஆனா ஃபாதருக்கு அதுக்கு முன்னாடி அந்த வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு தெரியணும். அப்போ அந்த ஆஃபீஸ்லேயே வேலை பார்த்துட்டு இருக்க இன்னொரு ஆள், ஃபாதர் நீங்க அந்த பேய் வீட்டை பத்தியா விசாரிக்கிறீங்க? ஐயோ அது ரொம்ப மோசமான வீடாச்சே ஃபாதர். நான் சின்ன வயசுல ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கப்போ, அதாவது 1967 அந்த வீட்டில் வாழ்ந்த ஒரு மொத்த குடும்பமும் காணாம போச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு அதை பத்தின முழு விவரம் தெரியாது, எதுக்கும் நீங்க அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு தடவை கேட்டு பாருங்கன்னு சொல்றான். இப்போ அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன ஃபாதர் 1967 அங்க ஒரு அம்மாவும் அவங்களோட ரெண்டு பொன் பிள்ளைகளும் இருந்ததாகவும் அவங்க தடயம் தெரியாம காணாம போனதாகவும் இப்போ வரைக்கும் அவங்கள பத்தி எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லைன்றதையும் கண்டுபிடிக்கிறார். இப்போ அங்க கட் பண்ணி வீட்டில் இருக்க வயசான ஹீரோயினை காட்டுறாங்க. சர்ச் ஃபாதர் 1967 அந்த வீட்டில் காணாம போன ஒரு அம்மா ரெண்டு பெண் பிள்ளைகளை பத்தி கண்டுபிடிச்சாரு இல்லையா, அதுல காணாம போன ரெண்டு பெண் பிள்ளைகளும் இப்போ அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்ல இருக்கிறத ஹீரோயின் பாக்குறாங்க. அதை பார்த்த ஹீரோயின், என்னடா நடக்குதுங்க, இது என்ன வீடா சுடுகாடாடா, என்னென்னமோ நடக்குதுங்கன்ட்டு குழம்பி போய் நிக்க அங்க பழங்கால ஜாப்பனீஸ் ட்ரெஸ் போட்ட ஒரு லேடி நிக்கிறத பாக்குறாங்க. அந்த லேடியும் சும்மாலாம் இல்ல, கையில கத்திய வச்சுக்கிட்டு ஹீரோயினை குத்த துரத்துது. ஐயோ என்னை யாராச்சும் காப்பாத்துங்கன்ட்டு அங்கிருந்து தெரிச்சு ஓடி போன ஹீரோயின் ஒரு ரூம்குள்ள போய் கதவை பூட்டிக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கதவை திறந்து பாக்குறாங்க. வெளியே அந்த ஜாப்பனீஸ் பொம்பளை இல்ல. எங்க போனான்ட்டு சுத்தியும் முத்தியும் பார்த்துக்கிட்டே ஹீரோயின் வெளியே வராங்க. அப்போ எங்க இருந்தோ வந்த 1967 வாழ்ந்த அந்த ரெண்டு சின்ன பொண்ணுங்களோட அம்மா திடீர்னு ஹீரோயின் முன்னாடி வந்து என் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோயினும் பயந்து அங்கிருந்து ஓடி போய் ஒரு மூலையில உட்காந்து என்ன நடக்குதுன்னு புரியாம அழுக ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த சீன்ல ஹீரோயினோட சின்ன பையன் யார்ட்டையுமே சொல்லாம தனியா வந்து ஒரு கல்குவாரியோட எட்ஜில் உட்காந்து வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்கான். அவன் இருக்கிற இடத்துல இருந்து கீழே பெரிய குளம் ஒன்று இருக்கு. அதுக்குள்ள விழுந்தா அவ்வளவுதான், ஆள் க்ளோஸ் ஆயிடுவான். அந்த மாதிரி இடத்துல அவன் நின்று விளையாண்டுட்டு இருக்க அங்க ஒரு பயங்கரமான காத்து ஒன்று அடிக்குது. அந்த காத்துனால புறப்பட்ட தூசியெல்லாம் அந்த சின்ன பையனோட கண்ணில் பட காத்தோட வேகம் தாங்காம அந்த சின்ன பையன் அவன் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு ஒரு அடியா பின்னாடி போய்கிட்டு இருக்கான். இப்ப அங்க கட் பண்ணி வீட்டுக்கு வந்து ஒரு டுபாகூர் பூசாரி ஹீரோயினை ஒரு நல்ல பேய் ஓட்டுறவங்களா பார்க்க சொன்னான்ல, அதனால ஒரு நல்ல பேய் ஓட்டுற ஆளை தேடி ஹீரோயின் கிளம்பி போறாங்க. ஒரு ஆளையும் கண்டுபிடிக்கிறாங்க. அது ஒரு லேடி. அந்த லேடிக்கு கண்ணு தெரியாது. உடனே அவங்கள நம்ம லேசா எடை போட வேணாம், அவங்களுக்கு கண்ணு மட்டும்தான் தெரியாதே தவிர அவங்களால வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில போற அந்த பாதையை பார்க்க முடியும். அப்படின்னா அவங்களால இறந்து போனவங்க கூடயும் பேச முடியும். இப்ப ஹீரோயின் அவ என்ன பிரச்சனையில இருக்கான்றத அந்த லேடிகிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே அந்த லேடியே ஹீரோயின் என்ன பிரச்சனையில இருக்கான்றத சொல்லிடுறா. இதை கேட்ட ஹீரோயின் ஷாக் ஆயிடுறா. அப்பாடா ஒரு வழியா கரெக்டான ஆளை கண்டுபிடிச்சிட்டோம்னான்ட்டு அந்த லேடியை கூப்பிட்டு அவளோட வீட்டுக்கு போறான். வீட்டுக்குள்ள போன உடனே அந்த லேடிக்கு என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சிருது. இங்க ஒரு பெரிய பூஜையை போட்டாங்கன்னுட்டு பெரிய கோலம்லாம் போட்டு ஹீரோயினை நடுவுல உட்கார வைக்கிறான். இப்ப அந்த லேடி மந்திரங்களை சொல்ல ஆரம்பிக்க கொஞ்ச நேரத்துல அந்த லேடியோட வாய்ஸ் மாறி அவளோட உடம்புல இருந்து வேற யாரோ பேசுற மாதிரி இருக்கு. உடனே அங்கிருந்து அசிஸ்டன்ட்டும் ஹீரோயினை பார்த்து, கொஞ்ச நேரம் நீங்க உங்க கண்ணை மூடிக்கோங்க, நான் சொல்ற வரைக்கும் உங்க கண்ணை திறக்காதீங்க, திறந்தீங்கன்னா பயந்துருவீங்கன்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோயினும் அவங்க கண்ணை மூடிக்கிறாங்க. ஹீரோயின் இருந்து அந்த பெரிய பையன் கொடுத்த லெட்டரை வாங்கின அசிஸ்டன்ட் அதை அந்த லேடி முன்னாடி துண்டு துண்டா கிழிச்சு போடுறான். இப்ப கண்ணை மூடின ஹீரோயினுக்கு அந்த லேடியோட உடம்புல இருந்து ரெண்டு பேர் பேசுற மாதிரி கேக்குது. ஒன்னு, உன்னாலதான்டா என் பையன் செத்தான், நீ தானே என் பையன் சாவுக்கு காரணம்ன்ற மாதிரியும், இன்னொன்னு எனக்கு தெரியாதுப்பா, என்னை கொன்றாதீங்க, என்னைய விட்டுருங்கன்ற மாதிரியும். இந்த ரெண்டு டயலாக்கும் ஹீரோயினுக்கு ரிப்பீட் மோட்ல திருப்பி திருப்பி கேட்க ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இழந்த ஹீரோயின் அவங்க கண்ணை திறந்துடுறாங்க. கண்ணை திறந்த ஹீரோயின் அவங்க மூஞ்சிக்கு முன்னாடி ஒரு கிழமை உட்காந்துருக்கதை பார்த்து மிரண்டு போய் பின்னாடி போறாங்க. இப்ப சுத்தியும் முத்தியும் பார்த்தா அங்க அந்த கிழமை மட்டும் இல்லாம 1967 காணாம போன குடும்பம், அப்புறம் அந்த ஜாப்பனீஸ் லேடின்ட்டு அங்கே எல்லாருமே இருக்காங்க. இதை பார்த்து அரண்டு போன ஹீரோயின் என்ன நடக்குதுன்னு புரியாம எனக்கு பூஜையும் வேணாம் ஒன்றும் வேணாம், முதல்ல இந்த பூஜையை நிப்பாட்டுங்கடான்ட்டு அங்கே இருக்கிற கோலத்தெல்லாம் அழிச்சு விட்டுறான். அவங்க அந்த பூஜையை நிப்பாட்டின அடுத்த செகண்ட் அந்த இடத்துல அந்த பேயோட்டுற லேடியும் அவங்க அசிஸ்டன்ட்டும் மட்டும்தான் இருக்காங்க. சொப்பாடே நீங்க கிளம்புங்கடா, எனக்கு பூஜையும் வேணாம் ஒன்றும் வேணாம், என்னோட பிரச்சனையை நானே பாத்துக்கிறேன், உங்களோட உதவிக்கு நன்றி, நீங்க முதல்ல இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லி அந்த பேயோட்டுற லேடியும் அவங்க அசிஸ்டன்ட்டையும் ஹீரோயின் வீட்டுல இருந்து அனுப்பி விடுறான். இப்ப வீட்டுக்கு வந்த பெரிய பையன்ட்டு சின்ன பையனை எங்கடான்ட்டு ஹீரோயின் கேக்குறா. அதுக்கு அவனும் அவன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டாமா, நான் ஃப்ரெண்டு வீட்டுல இருந்துட்டு இப்பதான் வரேன்னு சொல்றான். அடே அவனை ஏன்னா தனியா விட்டுன்ட்டு இப்ப ஹீரோயினும் அந்த பெரிய பையனும் அந்த சின்ன பையனை தேடி கல்குவாரி பக்கம் போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த சின்ன பையனை எங்கேயுமே காணோம். அவனோட சைக்கிளும் அவன் விளையாடிட்டு இருந்த அந்த கேம் டிவைஸும் மட்டும் அந்த குளத்தோரமா கிடக்கு. இதை பார்த்த ஹீரோயினும் பயந்து போய் போலீஸுக்கு கால் பண்றாங்க. போலீஸும் வந்து அந்த குளம் பூரா தேடி அந்த சின்ன பையனோட இறந்த உடலை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது அடிச்ச காத்துல அந்த சின்ன பையன் தவறி அந்த குளத்துக்குள்ள விழுந்து இறந்துட்டு இருக்கான். அந்த சின்ன பையனோட உடம்ப பார்த்த புருஷன்காரன் கதறி அழுதுட்டு இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல அவனோட கதறல் எல்லாம் அந்த பெரிய பையன் மேல கோபமா மாறுது. அவனை பாத்துக்கிறது தான்டா அவனோட வேலை, அதை விட அவனுக்கு என்னடா பெரிய ஆணி புடுங்குற வேலை இருக்குன்ட்டு பெரிய பையனை வந்து துவதவன் துவைக்கிறான். உடனே நடுவுல வந்த ஹீரோயினும் ஆல்ரெடி நான் என்னோட ஒரு மகனை இழந்துட்டேன், என்னோட இன்னொரு மகனை நீ கொன்றாதுன்னு சொல்லி அவனை தடுத்து நிப்பாட்டுறாங்க. இப்ப அந்த சின்ன பையனுக்கு ஃபியூனரலும் நடக்குது. அந்த ஃபியூனரல்ல அவங்க அப்பா அம்மா மட்டும் இல்லாம அந்த பெரிய பையனும் உடஞ்சு போறான். அவங்க அப்பா என்னதான் அவனுங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு பார்த்தாலும் அவனுங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா தான் பழகிட்டு இருந்தானுங்க. அந்த இழப்பை தாங்கிக்க முடியாத அந்த பெரிய பையன் அங்க இருக்கிற ஒரு சேர்ல உடஞ்சு போய் உட்காடுறான். அப்ப அங்க வந்து அந்த பெரிய பையனோட ஃப்ரெண்டு அவனை ஆறுதல் படுத்துறான். இப்ப அங்க கட் பண்ணி பிரசன்ட்டுக்கு வராங்க. சர்ச் ஃபாதர் ஹீரோயினோட வீட்டை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தான் இல்லையா? அப்ப அவன் 1942 ஜப்பானை சேர்ந்த ஒரு மிலிட்டரி ஆஃபீஸர் தான் இந்த வீட்டை கட்டினதாகவும் இதை கட்டுறதுக்கு அவர் அமானுஷ்யங்களை பத்தி படிக்கிற ஒரு எக்ஸ்பர்ட்டை பயன்படுத்தினதாகவும் இவர் கண்டுபிடிக்கிறார். அது மட்டும் இல்லாம அந்த மிலிட்டரி ஆஃபீஸரோட குடும்பமும் இந்த வீட்டுக்கு குடி வந்து கொஞ்ச நாள்லயே மர்மமான முறையில காணாம போயிட்டாங்கன்றதையும் இவர் ஒரு ஆர்டிக்கிள்ல படிக்கிறாரு. அதனால அந்த ஆர்டிக்கல் எழுதினவரை கண்டுபிடிச்சா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்ட்டு ஃபாதர் அந்த ஆர்டிக்கல் எழுதினவரை தேடி போறாரு. போய் பார்த்தா அந்த ஆள் படுத்த படுக்கையா சாக கிடக்கான். இப்ப அவன் என்ன சொல்றான்னா, 1942 அந்த வீட்டை கட்டி முடிச்ச ஜாப்பனீஸ் ஆஃபீஸர் அவர் குடும்பத்தோட அங்க குடியும் வந்து செட்டிலும் ஆயிட்டு இருக்காரு. அப்போ ஜப்பான் கொரியால இருக்கிற வளங்களை திருடுறதா ஜப்பான் மேல ஒரு குற்றச்சாட்டு வரவே அதுக்கு இந்த ஆபீசரும் துணையா இருக்காருன்ற ஒரு செய்தி பரவ ஆரம்பிச்சிச்சு. அதனால ஆத்திரமடைஞ்ச ஊர்க்காரங்கெல்லாம் அந்தாலையும் அந்தாள் வீட்டையும் அடிச்சு நொறுக்கிறதுக்கு கத்தி கடப்பாறையெல்லாம் எடுத்துட்டு அந்த ஆள் வீட்டை நோக்கி போனாங்க. போனவங்க அந்தாலையும் அந்த ஆள் குடும்பத்தையும் அடிச்சு கொன்னுட்டு தான் நம்பப்படுது. ஆனா அது உண்மை கிடையாது. போனவங்களால அந்த ஆபீசரையும் அவரோட குடும்பத்தையும் கண்டுபிடிக்கவே முடியல. அங்க இருக்கிற வேலைக்காரவங்களை கூப்பிட்டு விசாரிச்சப்ப அவங்க அந்த பேஸ்மெண்ட்ல இருக்க கதவு வழியா போனதா சொல்லியிருக்காங்க. ஊர்க்காரங்களும் போய் அந்த பேஸ்மெண்ட்ல இருக்க கதவை திறந்து பார்த்துருந்துருக்காங்க. ஆனா அங்க வெறும் செவரு மட்டும் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆபீசரை பத்தியோ அவர் குடும்பத்தை பத்தியோ எந்த ஒரு நியூஸுமே இல்லை. அதுக்கப்புறம் அவர் திருப்பி வரவும் இல்லை. அவரும் அவரோட குடும்பமும் எங்க போனாங்கன்றது இப்ப வரைக்கும் ஒரு தீராத மர்மமாவே தான் இருக்குன்னு அவர் சொல்றாரு. அப்போ 1942 தான் முதல் தடவையா அந்த வீட்டுல இருக்கவங்க காணாம போக ஆரம்பிச்சிருக்காங்கன்றத ஃபாதர் கண்டுபிடிக்கிறார். இப்போ அவர் கண்டுபிடிச்சதெல்லாம் வச்சு பாக்குறப்போ 1942க்கும் 1967க்கும் நடுவில் இருக்கிற வித்தியாசம் 25 வருஷம். அதே மாதிரி 1967க்கும் 1992க்கும் நடுவில் இருக்கிற வித்தியாசம் 25 வருஷம். அப்போ 25 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த வீட்டில் ஒரு மர்மமான சம்பவம் நடக்குது. அவர் கண்டுபிடிச்ச எல்லாத்தையும் ஃபாதர் ஹீரோயின் சொல்றாரு. கூடவே ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸையும் சொல்றாரு. கடைசியா ஹீரோயினோட பையன் காணாம போனது 1992ல. இப்ப கதை நடந்துட்டு இருக்குது 2017. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் 25 வருஷம். அப்போ அந்த மர்மமான சம்பவம் மறுபடியும் இன்னைக்கு இந்த வீட்டில் நடக்க போகுது. அதனால நீங்க இன்னைக்கு இங்க இருக்க வேணாம், என் கூட வாங்கன்னு சொல்லி ஃபாதர் ஹீரோயினை கூப்பிடுறாரு. அதுக்கு ஹீரோயினும், என்னப்பா நீ புரியாம பேசிட்டு இருக்க, நான் இங்க வந்ததே என் பையனுக்கு என்னாச்சுன்னு கண்டுபிடிக்கதான். இன்னைக்கு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு நான் எப்படி இங்கிருந்து வருவேன், நீ முதல்ல இங்கிருந்து போன்ட்டு வெளியே இருக்க போலீஸை கூப்பிட்டு ஃபாதரை வெளியே அனுப்பி விடுறாங்க. இப்ப அங்க கட் பண்ணி 1992க்கு போறாங்க. அங்க பையன் போயிட்டானேன்ற சோகத்துல அந்த புருஷன்காரன் பயங்கரமா குடிச்சிட்டு இருக்கான். அந்த பக்கம் சின்ன பையன் தன்னோட தம்பியை இழந்த துக்கம் தாங்காம உட்காந்து அழுதுட்டு இருக்க, அவன்கிட்ட போன ஹீரோயின் தன்னோட செயினை கழட்டி அந்த பெரிய பையன் கையில கொடுத்து, தம்பி போயிட்டான்னு கவலைப்படாதப்பா, தம்பி சாமி கிட்ட தான் போயிருக்கான், சாமி அவனை பத்திரமா பாத்துக்குவாருன்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்த, இப்போ அங்க கட் பண்ணி பிரசன்ட்ல ஹீரோயின் வீட்டுல தனியா இருக்கிறப்போ மணி கரெக்டா நைட்டு 11:11 ஆன உடனே அந்த கெடிகாரம் ஓடுறத நிப்பாட்டிடுது. இப்போ ஹீரோயின் வீட்டுல தனியா இல்ல, நிறைய அமானுஷ்யமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது. இதனால பயந்து போன ஹீரோயின் அங்கிருந்து அதே துருப்பிடிச்ச கத்தியை கையில எடுத்துக்கிட்டு பேஸ்மெண்ட்டுக்குள்ள போறாங்க. இப்ப அந்த கதவை திறந்து பாக்குறாங்க. அங்க அந்த செவர் இல்ல, அதுக்கு பதிலா படர்ந்த இருள் சூழ்ந்த ஒரு பெரிய நிலப்பரப்பு மாதிரி இருக்கு. அதோட முடிவு எங்க இருக்குன்னே தெரியல. இதனால பயந்து போன ஹீரோயின் அடிச்சு பிடிச்சு மறுபடியும் மேல ஓடி வந்துடுறாங்க. இப்பதான் இந்த படத்துல மிக பிரம்மாண்டமான ட்விஸ்டுகள் வரப்போது, கொஞ்சம் கவனமா கேளுங்க. இப்ப மேல வந்த ஹீரோயினுக்கு அங்க இருக்க ஒரு ரூம்குள்ள ஏதோ சத்தம் கேட்க யார் இருக்கான்னு பாக்குறதுக்காக கதவை திறக்கிறாங்க. அந்த கதவு உள்ள லாக் ஆயிருக்கு. அதனால அங்கிருந்து ஒரு ஸ்பேர் கீயை போட்டு அந்த கதவை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அங்க கொடுக்குறானுங்க பாருங்க ஒரு பெரிய ட்விஸ்ட்டை. உள்ள இருக்கிறது 1992ல இருக்கிற ஹீரோயின். இதை பார்த்து அவங்க என்னடா நடக்குதுங்கன்ட்டு உறைஞ்சு போய் நிக்க, உள்ள இருக்கிற ஹீரோயினுக்கு தான் வெளியே யார் இருக்கான்னு தெரியாது இல்லையா? அவங்க வெளியில யாரோ களவாணி பையன் இருக்கான்ட்டு ஒரு கத்திரிக்கோலை எடுத்துக்கிட்டு வயசான ஹீரோயினை குத்த வராங்க. அதை பார்த்த வயசான ஹீரோயினும் டமால்னு கதவை பூட்டிட்டு என்ன நடக்குதுன்னு புரியாம வெளியில குழம்பி போய் நிக்கிறாங்க. இப்போ பெரிய பையன் அந்த சின்ன பையனோட ரூம் வாசல்ல வந்து நிக்கிறான். உள்ள தனியா இருக்க அந்த சின்ன பையனை பார்த்து ஏதோ பார்க்காததை பார்த்த மாதிரி டே தம்பின்ட்டு பூட்டி இருக்கிற அந்த கதவை திறக்க முயற்சி செய்யறான். இதை பார்த்து பயந்துதான் அந்த சின்ன பையன் மொதல் ஒரு சீன்ல கபோர்ட்ல போய் ஒளிஞ்சிட்டு இருந்திருப்பான். இப்ப அந்த பக்கம் பெரிய பையனோட ரூமுக்கு போன வயசான ஹீரோயின் அங்க பெரிய பையன் உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருக்கதை பாக்குறாங்க. என்னடா பெரிய பையன் ரெண்டு இடத்துல இருக்கானேன்ட்டு குழப்பமா இருக்கா? ஒன்னும் குழம்பாதீங்க, இது எல்லாமே உங்களுக்கு கிளைமேக்ஸ்ல புரியும். 25 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன தன்னோட மகனை பார்த்த வயசான ஹீரோயின் அவனை கட்டி பிடிச்சி கொஞ்சுறாங்க. வந்திருக்கிறது அவனோட அம்மா தான், அவங்களுக்கு கொஞ்சம் வயசாயிருச்சுன்றதை புரிஞ்சுக்கிட்ட பெரிய பையன் இது எப்படி நடந்திருக்கும்னு குழம்ப ஆரம்பிக்கிறான். அப்பதான் சின்ன பையனோட அலறல் சத்தத்தை கேட்டு 1992ல இருக்கிற ஹீரோயின் பெரிய பையனோட ரூமுக்கு வந்து இருந்திருப்பா. அந்த ரூம் உள்ள பூட்டி இருந்திருக்கும். அவ அங்க இருக்கிற ஸ்பேர்கியை எடுத்துட்டு வரதுக்குள்ள உள்ள அந்த வயசான ஹீரோயின் அந்த சின்ன பையன்ட்ட, இங்க பாருப்பா, அம்மாவை நீ இப்படி பார்த்ததை நீ யார்ட்டையுமே சொல்லக்கூடாது, அப்புறம் இந்த லெட்டரை இப்ப இருக்கிற உன்னோட அம்மாட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு அங்க ரூம்ல ஒரு ஓரமா போய் ஒளிஞ்சுக்கிறான். இதுக்கப்புறம் தான் வயசு கம்மியான ஹீரோயின் உள்ள வந்திருக்கா. இதெல்லாம் இங்க நடந்துட்டு இருக்க இதே டைம்ல சின்ன பையனோட ரூம்குள்ள போன பெரிய பையன், டே அண்ணன்டா, என்னை பார்த்து என்ன பயப்படுற, இரு நீ வந்திருக்கிறது அம்மாட்ட சொல்றேன்டான்ட்டு சந்தோஷமா அந்த ரூம் விட்டு வெளியே வரான். அப்ப அவன் முன்னாடி நல்ல போதையில கையில கத்தியோட அந்த புருஷங்காரன் நிக்கிறான். அவனை பார்த்தவன், அப்பா இங்க பாருங்க தம்பி திருப்பி வந்துட்டான், நான் தான் அவன் திருப்பி வந்துருவான்ட்டு சொன்னேன்லன்ட்டு அந்த ரூம்குள்ள திரும்பி பார்க்கறான். இப்ப அந்த ரூம்குள்ள சின்ன பையன் இல்ல. லைட் எரிஞ்சிட்டு இருந்த அந்த ரூம் இப்ப இருட்டாக்குற. இப்ப அந்த புருஷங்காரனும், டே என் மகனை கொலை பண்றதும் பண்ணிட்டு என்கிட்ட வந்து நாடகமாடா போடுற, உன்னை கொல்லாம விடமாட்டேன்னான்ட்டு அந்த பெரிய பையனை துரத்துறான். இப்ப இதே சமயம் வயசான ஹீரோயின் முன்னாடி 1942 அப்புறம் 1967 காணாம போன ரெண்டு குடும்பமும் தனித்தனியா வந்து நீ யாருடி, எங்க வீட்டுக்குள்ள என்ன பண்றேன்னு கேக்குறாங்க. அதை பார்த்து பயந்து போன வயசான ஹீரோயின் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறா. அப்போ 1992 சூனியக்காரி வந்திருந்தப்போ ஹீரோயின் முன்னாடி வந்து ஒரு சொட்டை உட்கார்ந்து இருந்தான்ல, அந்த சொட்டை இப்ப வயசான ஹீரோயினை துரத்தி பின்னாடியே போறான். அவனுக்கு பயந்து வயசான ஹீரோயின் வேற வழி இல்லாம பேஸ்மெண்ட்ல இருக்க அந்த கதவை திறந்து அந்த இருட்டு ரூம்குள்ள போயிடுறாங்க. அதுக்குள்ளேயும் பின்னாடியே போன அந்த சொட்டை குடுக்கறான் பாருங்க ஒரு பெரிய ட்விஸ்ட. அம்மா நான் தாமா உங்க பெரிய பையன், என்ன பார்த்து ஏமா பயந்து போறீங்கன்னு கேக்குறான். அட பாவி, என்னடா சொல்ற நீன்ட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கப்போ 1992 ஹீரோயின் அவன் கையில கொடுத்த ஒரு செயினை இப்ப எடுத்து அவன் வயசான ஹீரோயின் கையில கொடுக்குறான். அப்போ இந்த சொட்டை தான் பெரிய பையன், அவன் ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கான். இப்போ 1992 புருஷங்காரன் பெரிய பையனை கொலை பண்ண துரத்திக்கிட்டு இருக்கான். பெரிய பையன் அலற சத்தம் கேட்ட வயசு கம்மியான ஹீரோயின் அங்க ஓடி வரா. இந்த புருஷங்காரன் பண்றதை பார்த்து அவனை தடுக்க முயற்சி செய்யறான். ஆனா அவன் இருக்கிற போதையில அவன் யாரு சொல்றதையும் கேட்கறதுக்கு ரெடியா இல்ல. என்கிட்டயாடி எகுத்து பேசுறேன்னு சொல்லி ஹீரோயினோட தலையை பிடிச்சி அங்கிருந்து ஒரு கண்ணாடியில முட்டை வச்சிடறான். அடிப்பட்ட ஹீரோயின் அந்த இடத்துலயே மயங்கி விழுந்துடுறான். இதை பார்த்து அந்த பெரிய பையனும் பயந்து போய் பேஸ்மெண்ட்டுக்குள்ள ஓடிடுறான். அந்த பக்கம் சொட்ட மண்டையன் பேஸ்மெண்ட்ல வயசான ஹீரோயின்ட்டு அந்த செயினை கொடுத்தான்ல, அவன் இப்பதான் அந்த வீட்டுல ஆக்சுவலா என்ன நடக்குதுன்றதையே சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது 25 வருஷத்துக்கு ஒரு தடவை நவம்பர் 11ஆம் தேதி நைட்டு 11:11க்கு இந்த வீட்டுல ஒரு டைம் லூப் உருவாகுது. அந்த டைம் லூப் எவ்வளவு நேரத்துக்கு நீடிக்கும்னே நம்மளுக்கு தெரியாது. அது வரைக்கும் மணியும் ஓடாது. வெளியே இருக்கிறவங்க எல்லாம் அந்த 11:11 தான் இருப்பாங்க. ஆனா உள்ள இருக்கிறவங்களுக்கு பல மணி நேரம் அந்த 11:11 ஓடிட்டு இருக்கும். அந்த டைம்ல 1942 வாழ்ந்தவங்க, 1967 வாழ்ந்தவங்க, 1992 வாழ்ந்தவங்க, இப்ப வாழ்றவங்க, இதுக்கப்புறம் 25 வருஷம் கழிச்சு இந்த வீட்டுல வாழ போறவங்கன்ட்டு எல்லாரும் ஒரே டைம்ல இந்த வீட்டுல டைம் லூப்ல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாராலையும் அவங்க எல்லாத்தையுமே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம 8ஆம் தேதியில இருந்து இந்த டைம் லூப் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிரும். இதனால 8ஆம் தேதியில இருந்து 11ஆம் தேதி வரைக்கும் அந்த வீட்டுல வாழ்ந்தவங்க தங்களை அறியாமலே கொஞ்சம் கொஞ்சமா டைம் டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் 1967 காணாம போன குடும்பமும் ஹீரோயினை கத்தி எடுத்துட்டு துரத்துன அந்த ஜாப்பனீஸ் லேடியும் 11ஆம் தேதிக்கு முன்னாடியே வயசான ஹீரோயின் கண்ணுக்கு தெரிஞ்சிருந்திருக்காங்க. அப்போ இந்த வீட்டுல பேயெல்லாம் இல்ல, இவனுங்க எல்லாரும் டைம் லூப்ல மாத்தி மாத்தி டிராவல் பண்ணிக்கிறதுனால ஒவ்வொருத்தரை பார்த்து ஒவ்வொருத்தர் பேயின்னு நினைச்சுக்கிறானுங்க. 1992 வந்து அந்த பேய் ஓட்டுற லேடியும் பூஜையை போட்டு பேயெல்லாம் ஹீரோயினுக்கு காட்டல, வெவ்வேறு டைம் லைன்ல வாழ்ந்த இவனுங்க எல்லாத்தையும் தான் அவ ஒரே இடத்துக்கு கொண்டு வந்திருக்கா. அது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல ஹீரோயினோட புருஷன் பெரிய பையனை கொல்ல போறதையும் அவளோட விஷுவல்ல பார்த்திருந்திருப்பா. அதனாலதான் அதையும் ஹீரோயின் கேட்கிற மாதிரி பண்ணிருப்பா. இந்த டைம் லூப்னாலதான் வயசான ஹீரோயின் டைம் டிராவல் பண்ணி போய் 1992ல ரூம்குள்ள இருந்த வயசு கம்மியான ஹீரோயினை தலையை பிடிச்சி இழுத்துருப்பா. பெரிய பையனையும் பார்த்திருப்பா. அவங்கிட்ட இந்த வீட்டுல இருக்காதீங்கன்ட்டு ஒரு லெட்டரும் எழுதி கொடுத்திருப்பா. எப்படி வயசான ஹீரோயின் டைம் டிராவல் பண்றாலோ அதே மாதிரி அந்த வீட்டுல இருக்க எல்லாரும் டைம் டிராவல் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த பெரிய பையனும் நவம்பர் 8ஆம் தேதியில இருந்து நவம்பர் 11ஆம் தேதிக்கு டைம் டிராவல் பண்ணி போயிருக்கான். அங்க இறந்து போன சின்ன பையனை பார்த்து குஷியாகி வந்திருக்கான். அப்பதான் அந்த புருஷங்காரன் அந்த பெரிய பையனை கொலை பண்றதுக்கு துரத்தி இருந்திருக்கான். இது எல்லாத்தையும் பேஸ்மெண்ட்ல வயசான ஹீரோயின்ட்ட சொல்லி முடிச்ச சொட்ட மண்டையன், நீங்க தான் என்னை காப்பாத்துனீங்க, நான் திருப்பி உங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக 2 25 வருஷம் ட்ரை பண்ணேன், ஆனா என்னால உங்களை கண்டுபிடிக்க முடியல. இப்ப மூணாவது 25வது வருஷத்துல தான் என்னால உங்களை கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. நீங்க என்னைய காப்பாத்தாதீங்க, நீங்க என்னைய காப்பாத்துனீங்கன்னா நீங்க ஜெயிலுக்கு போய் உங்களோட இளமை காலத்தை பூரா ஜெயிலே இழந்துருவீங்க. நான் இதை சொல்றதுக்காக தான் உங்களை 75 வருஷமா தேடிட்டு இருந்தேன்னு சொல்றான். இதை கேட்ட வயசான ஹீரோயினும், நீ உன்னோட உயிர் ஆபத்துல இருக்குன்னு நீ சொன்னதுக்கு அப்புறமும் நான் எப்படி அவனை காப்பாத்தாம விடுவேன், என்ன இருந்தாலும் நான் உன்னோட தாய் இல்லையா, ஒரு அம்மா எப்பயுமே அவளோட குழந்தைய பத்தி மட்டும்தான் ஃபர்ஸ்ட் யோசிப்பா, அதுக்கப்புறம் தான் அவளை பத்தி யோசிப்பா. நீ என்ன தடுத்தாலும் நான் உன்னை காப்பாத்த தான் போறேன்ட்டு பேஸ்மெண்ட்ல இருந்த அந்த ரூமை விட்டு வயசான ஹீரோயின் வெளியே வரா. அப்ப அந்த புருஷங்காரன் கத்தியோட அந்த பெரிய பையனை துரத்திட்டு இருக்கத பாக்குறா. உடனே அவனை தள்ளி விட்ட வயசான ஹீரோயின் அந்த புருஷங்காரன் கையில இருக்க கத்தியை புடுங்கி அவனையே குத்திடுறான். அதுக்கப்புறம் பெரிய பையனை கூப்பிட்ட வயசான ஹீரோயின், தம்பி அம்மா போறேன், நீ இங்க பத்திரமா இருன்னு சொல்லிட்டு அவ உள்ள போறப்பதான் வயசு கம்மியான ஹீரோயின் மயக்கம் தெளிஞ்சு மேல இருந்து கத்தியோட கீழே இறங்கி வந்திருப்பா. அப்பதான் இந்த வயசான ஹீரோயினுக்கு ஒண்ணு ஞாபகம் வரும். ஹீரோயினோட முதல் புருஷன் ஹார்ட் டிசீஸ்னாலதான் இறந்திருப்பான். இப்ப அதே ஹார்ட் டிசீஸ் அவளோட மூத்த பையனுக்கும் இருக்கு. ஆனா இப்ப அவங்க வாழ்ந்துட்டு இருக்க 1992ல அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் எதுவும் சரியா இல்ல. இப்ப அந்த பெரிய பையனை அவன் இங்கேயே விட்டுட்டு போனா அவன் சரியான ட்ரீட்மெண்ட் இல்லாம ஹார்ட் டிசீஸ்னால செத்துருவான். இதனால திருப்பி போன வயசான ஹீரோயின் 1992ல இருக்கிற ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த பெரிய பையனை அந்த கதவுக்குள்ள பிடிச்சி இழுத்துருப்பா. அதோட அந்த டைம் லூப்பும் முடிஞ்சிருது. இப்ப அந்த கதவுக்கு பின்னாடி ஒரு செவரும் ஃபார்ம் ஆயிருது. இதை தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் சீன்லயே காமிச்சிருப்பாங்க. வயசான ஹீரோயின் புருஷங்காரனை கத்தியால குத்துனாலதான் அந்த கத்தியில ஹீரோயினோட ஃபிங்கர் பிரிண்ட்டும் இருந்திருக்கு. அவளை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலையும் அடைச்சிருப்பாங்க. அதே மாதிரி அவ டைம் லூப்ல 1992க்கு போனனாலதான் அப்ப இருந்த ஹீரோயின் வீட்டுக்குள்ள யாரோ புகுந்துட்டாங்கன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்து தேடினப்போ வீட்டுக்குள்ள வேற யாரோட ஃபிங்கர் பிரிண்ட்டுமே இல்லாம ஹீரோயினோட ஃபிங்கர் பிரிண்ட் மட்டும் இருந்திருக்கும். எப்படியோ கஷ்டப்பட்டு 1992ல இருந்து 2017க்கு பெரிய பையனை கூட்டு வந்த ஹீரோயின் இந்த மேட்டரை போய் சர்ச் ஃபாதர்கிட்ட சொல்றான். ஆனா அந்த ஃபாதர் இதை நம்ப மாட்டான். அப்ப நீயே போய் பாருன்ட்டு ஹீரோயின் கதவை திறந்து விட உள்ள போன சர்ச் ஃபாதர் நமக்கு அங்க இன்னொரு ட்விஸ்ட்டை கொடுக்குறான். பெரிய பையனும் அவனோட ஃப்ரெண்டும் ஒரு ஸ்பெஷலான சைன் லாங்குவேஜ்ல பேசுவானுங்க இல்லையா, இப்ப அதே சைன் லாங்குவேஜ்ல அந்த சர்ச் ஃபாதர் அந்த பெரிய பையனோட பேசுறான். அப்போ இந்த சர்ச் ஃபாதர் தான் அந்த பெரிய பையனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. தன்னோட ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவன் இவ்வளவு போராடி இருக்கான். இதை பார்த்த ஹீரோயினும் எப்படி இருந்தாலும் நான் கொஞ்ச நாள்ல கேன்சரால சாக போறேன், அதனால என் பையனை நீ உன் கூட கூட்டு போய் அவனுக்கு அந்த வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவனை பத்திரமா பாத்துக்கோன்னு ஃபாதர்கிட்ட சொல்றான். பெரிய பையனை ஃபாதரோட அனுப்பி விடுறதுக்கு முன்னாடி மறுபடியும் அவளோட செயின் எடுத்து பெரிய பையன் கழுத்துல போட்ட ஹீரோயின், நீ எதை பத்தியும் பயப்படாதப்பா, அம்மா நீ எங்க போனாலும் உன் கூடயே தான் இருப்பேன், அம்மா எப்பயுமே உன்னைய லவ் பண்ணுவேன்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சி சந்தோஷமா ஃபாதரோட அனுப்பி விடுறான். இப்ப அவனை கூட்டிட்டு போன சர்ச் ஃபாதர் ஒரு பொண்ணு கிட்ட கொண்டு போறான். அங்க நமக்கு இன்னொரு ட்விஸ்ட்டை கொடுக்குறானுங்க. அங்க பார்த்தா அந்த பொண்ணோட கழுத்துல பெரிய பையன் அவன் ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு கொடுத்த அந்த கலர் கோலி குண்டு இருக்கு. அப்போ அந்த பொண்ணு தான் ஃபாதரோட தங்கச்சி. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெரிய பையனுக்கு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து நல்லபடியா வளர்க்கவே வளர்ந்த பெரிய பையனுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளாலதான் நம்ம அம்மா கைது செய்யப்பட்டாங்கன்ற உண்மை தெரிய வருது. இதனாலதான் தன்னை காப்பாற்ற வேணாம்னு அவங்க அம்மாட்ட சொல்றதுக்காக 50 வருஷமா ஹீரோயினை தேடி இருக்கான். அவனால கண்டுபிடிக்க முடியல. ஒரு வழியா 75வது வருஷத்துல ஹீரோயினை கண்டுபிடிச்சு மேட்ரையும் சொல்லிடுறான். இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்து இந்த படத்தை நல்லபடியா முடிச்சிடறாங்க. இந்த படம் கேட்கறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் சொல்றதுக்குள்ள ஐயோ படாத பாடு பட வேண்டியதா போயிடுச்சு. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை நான் இன்னொரு படத்தோட மீட் பண்ற வரைக்கும் நன்றி, டாடா, பாய்.